உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு rahu பகவானுடன் இணையக்கூடிய bhudhan பகவானால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் அடையக்கூடிய நன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போது கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு இன்றைக்கி ஒரு நல்ல இடத்துல சனி பகவான் நிற்கிறாரு. ஆனால் விரயத்தில் குரு நிற்கிறார். அப்போது விரயத்தில் நின்ற குருவால் இடமாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள், ஏதாவது ஒரு மன அழுத்தங்கள், தேவையில்லா வீண் செலவுகள், இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் உண்டாகும். அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு ப்ளஸ் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கிளிக் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன் இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, bhudhan பகவானது பார்வை அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய rahu மீதும் bhudhan மீதும் விழக்கூடும். ப்ளஸ் 23ஆம் தேதி செவ்வாயும் அந்த இடத்துக்கு வரப்போகிறாரு. அதற்கு முன்னாடியே 13ஆம் தேதி சூரியனும் அதே இடத்துக்கு வந்து நிற்கிறார். அப்போ 4 கிரகங்களுடைய சேர்க்கை அந்த இடத்துல உருவாக போகுது. இந்த கிரக பார்வையும் அந்த இடத்துல விழப்போகுது. அஷ்டமஸ்தானம் வளம் பெற்று அந்த இடத்துல குரு பார்வை விழுந்தால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ஹை ஸ்பீட் சடன் ஒரு பிக்கப் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஆல்ரெடி பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் லாக் ஆகிட்டேன், தேவையில்லா கடன் சுமைகள் உருவாயிடுச்சு, அடுத்தது எதை நோக்கி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனே தெரியாத அளவுக்கு மன அழுத்தங்கள் உருவாயிடுச்சு, கடன் சுமைகளை தீர்க்கக்கூடிய வழிகள் தெரியலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் இந்த இடத்துல உருவாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். 65 நாட்கள். இது வந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 3ஆம் தேதி கழிச்சு 4ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் நீடிக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மேன்மைகளுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ப்ளஸ் இதுலேயும் உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னென்னா, உங்களுக்கு வந்து குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுக்கு உங்களுடைய 4ஆம் வீட்டில் விழுது. அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்குரிய ஒரு இடமா அது இருக்கும்.
அதுவும் அந்த இடத்த உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானது வீடாக இருக்கும். அப்போ அந்த சுக்கிர பகவானும் அதே இடத்துல தான் ட்ராவல் பண்ணுறார். அப்போது உங்களது வாழ்க்கையில் நீங்கள் இழந்த விஷயங்களை அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். ப்ளஸ் நீங்கள் புதுசாக எடுத்து செயல்படக்கூடிய அருமையான அற்புதமான அமைவுகளை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் இது இருக்கக்கூடும். அதுலேயும் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுலையே மன உளைச்சல் ரொம்ப அதிகம், தூக்கமின்மை, அதிகமாக தூங்க முடியாது, குடும்ப ரீதியில் ஏதாவது ஒரு சலசலப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பர்ஃபெக்டாக தான் இருப்பீங்க, பட் கேள்விகள் அதிகமாக இருக்கும், அதற்கு பதில் கொடுக்க முடியாத அளவுக்கு, கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை என்ற அளவுக்கு இருக்கும். அப்போது ரொம்ப எஃபர்ட் போடுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கஷ்டப்பட்டு நாம தான் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் முடித்து கொண்டு போகும்போது அதற்கு முன்னாடியே அட்வான்டேஜாக அதை இன்னொருத்தர் கை பெறும் பொழுது அது மிக வலி வேதனைகளை கொடுக்கும். அப்போது இப்பேற்பட்ட சில சூழல்கள் எல்லாத்தையும் இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவால் சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த கிரகங்களுடைய சேர்க்கையும், ப்ளஸ் இதனுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் விழுறதும். அப்போ தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க. அது டாப் லெவலில் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல்களில் கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு என்னென்னா 6ஆம் பாவத்தில் குரு பார்வை விழுவது. கடன் சுமைகள் தீரும், எதிரிகள் விலகக்கூடிய நிலை உண்டாகும். உங்களுக்கு சூழ்ச்சிகள் உங்களை சுற்றி நீங்கள் வளரக்கூடாது, வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்ற அளவுக்கு நினைக்கக்கூடியவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. ஏன்னா அந்த இடம் குரு பகவானது வீடு தான். அவர் அவரது வீட்டையே அவர் பார்க்கிறார். அதுலேயும் வந்து பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களது சூரிய பகவான் 2ஆம் வீட்டிற்கு அதிபதி மட்டும் அல்லாமல் உங்களுடைய பாக்யாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்போது தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். உங்களுடைய உறவினர்கள் கூட பிறந்தவர்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சொத்துக்களில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் புதன் பகவானால். ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ப்ளஸ் இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட புதன் இணைஞ்சிட்டார். அதுதான். அப்போ என்ன ஆகும்னா சடனாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு 100% உண்டு. வெளிநாடு வாய்ப்புகளை முயற்சி எடுத்து என்னால் என்னன்னு தெரியல, போக முடியல, அதை நோக்கி என்னால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு 100% கை கொடுக்கும். இப்போ நீங்கள் அடி எடுத்து வச்சிங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இது மாறும். ஆக இந்த கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலம் மட்டும் அல்லாமல் இந்த நேரத்தில் வேலை சார்ந்த ரீதியில் எடுக்கிற முயற்சிகள் கிளிக் ஆகும். நீங்கள் அரசு உத்தியோகத்திற்கு பரீட்சை எழுதுறீங்கன்னா ஆல்ரெடி அரை மார்க் ஒரு மார்க்கில் போயிருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்கள், அது உடனடியாக உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்கள் முயற்சிகளை பலப்படுத்தினால் உங்களுக்கு பலமான சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. ப்ளஸ் குடும்பங்களில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வாய்ப்புகளும் திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக தடையாயிட்டு இருக்கக்கூடிய திருமணம் கூட கைக்கூடி வந்துடும். உங்களை பிடிச்சவங்க வெளியே போயிட்டாங்கன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் அவங்க உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். ப்ளஸ் நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. மனசு தெளிவாகிடும். உங்களுக்குள்ளேயே ஒரு பிரகாசம் உங்களை சுற்றி இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே உணர்வீங்க. தெய்வத்துடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ப்ளஸ் ஜனன ஜாதகமும் முக்கியம். அதில் இருக்கக்கூடிய திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மிக அவசியம். அப்போது அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை உங்களை விட்டு விலகணும். அதாவது வந்து பார்க்கும்பொழுது அந்த பாதிப்புகள் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் எதை செய்யக்கூடாதோ அதை விட்டு விலகி செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்து சக்ஸஸ்ஃபுல் அடையணும்னு நினச்சிங்கன்னா ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சிகளும் எடுங்க. உங்களது வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.